இவர் வந்தார் மாதவே கண்ணன் பாரி ஆசோதை மைந்தன் ஆசோதை மைந்தன் இவர் பாரோ மாதன கண்ணன் பாரி. இவர் வந்தார் மாதன கண்ணன் செந்தாமரை
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஐயா வந்திட மாதர்கள் வந்து பணிந்திட வந்து மாதர்கள் வந்து பணிந்திட மக்களை யாரும் வந்து கோவிந்தா கோவிந்தா.
ஐயோ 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 ஐயோ
ஏய்
கோவிந்தா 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 கோவிந்தா
தண்ணி எடுத்து போடா.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
என்ன என்ன எதுக்கு அங்க போன?
நாராயணா.
என்னது
எதுக்கு அங்க போன?
எழுப்பிட்டு தான் போனா ஏந்திரிங்களா?
எழுப்பிட்டியா இல்லையா? வாயா, தண்ணி எடுத்து போய் விஷயத்தான் ஏந்திருப்பாங்க.
ஏன்
கோவிந்தா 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 நாராயணா.
கோவிந்தா கோவிந்தா நாராயண நாராயண. நாலாயிரம் ரூபாய் கடன் வைக்கிறாங்க சபைங்க.
ஏன்டா அப்புறம் என்ன நாராயணன் சொல்ல மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன சொல்லு?
நாலாயிரம் ரூபாய் கடன் வைக்கிறாங்களா? நாராயண நாராயணா கோவிந்தா.
கோவிந்தா.
கோழியெல்லாம் முட்டையந்தா, முட்டையெல்லாம் ஒரு பொட்டையந்தா, பொட்டையெல்லாம் குஞ்சிண்டா சாமி.
சாமிக்காவா?
கோழி குஞ்சு கோழி குஞ்சு
இதெல்லாம் விளங்குறதுக்கா இருக்கிறதுக்கு குட்டி சோறா போகிறது.
சாமி, கோழி குஞ்சுங்க கோழி குஞ்சு.
வந்திருப்பது யார்? எம்பெருமானாச்சே, இறைவனாச்சே, கடவுளாச்சே அப்படின்னு மனதுல
நாராயணாச்சே.
ஏங்க ஏங்க எங்க அண்ணனுக்கு காலையில
ஒரு பயம் இருக்க வேண்டும். முதல்ல
ஏய்,
சுத்தி போடுறேன் நான்.
ஏன் ஏன்
வேற பகவான்றதுனால அது மாதிரி பேசிட்டியா?
ஆமா
மனதுல ஒரு பயம் இருக்கணும். பின்னாடி சொல்றான்னு அவனு சொல்லிட்டு அங்க உட்காந்துருப்பாங்க.
ஆமா, நான் தான் அனுபவிக்கணும்,
அது சொல்லிட்டு அந்த பாவத்தை ஏத்துக்கிட்டு யாரு?
நான் தான் அனுபவிக்கணும்.
நீ தானே.
நீதாங்க.
இறைவனாச்சு, கடவுளாச்சு, எம்பெருமானாச்சு அப்படின்னு தெரியுதா இல்லையா?
ஆ ஆமா. ஓஹோ, திருப்பதிக்கு போய் ஒருத்தர் போய் வந்தாங்க தெரியுங்களா? என் குடும்பத்தோட எதுக்கு போனாங்க?
எப்ப என்கிட்ட சொல்லிட்டு போனாங்க உங்க
இல்லைங்க, வாங்கன்னு சொல்லுங்க, பகவான் தானே சொல்லிட்டு போனாங்க.
ஏங்க குடும்ப தலைவர் அவர் தான், அவரும் தான் சொல்லிட்டு போங்க. முன்னாடி எதுக்கு சொல்றாங்க?
இல்லைங்க சொல்றேன்.
உனக்கு கூட தெரிஞ்சு போச்சா?
ஆ அந்த பாவத்தை போய்
சொல்லிட்டு போனது.
அப்ப அப்பாற்பட்ட எம்பெருமான் நமோ நாராயணன்.
ஏத்துக்கிறேன் ஆ நாராயணன் இது வரமாட்டேதுங்க அந்தாண்ட.
அப்புறம் நச்சு வரலீங்க உனக்கு. இவர் வந்தது தன் தாடகை மாதவா, நான் உழைத்த கீரி இவன் வருங்குருதி மனிதவரா கணையொன்றே. மாதவா அப்பா வந்ததிட்ட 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 ஐயா வந்ததிட்ட வந்ததிட்டம் ஐயா வந்ததிட்ட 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 ஐயா வந்ததிட்ட தாடகைகள் உழைத்த கீரி மாதவா உழைத்த கீரி நான் வருங்குருதி மனிதவரா கணையொன்றே.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஐயா மந்திரங்கோ மந்திரங்கோல் மாமுனிவன் வெள்ளிகாத்தி மாதவா வெள்ளிகாத்தி ஐயா வல்லரக்கன் உயிருண்ட மைந்த தன்னுள் அப்பா செண்டலின் வாய் நகசே செருங்கட்டோலை இவர் செண்டலின் வாய் நகசே செருங்கண்டோலை ஐயா தில்ல நகர் திருச்சிற்றம் கூடம் தன்னுள் அப்பா மூவாயிரம் பேர்கள் வாழ்த்த மாதவா பேர்கள் வாழ்த்த ஐயா நனிபணியா வந்துவிட்டாங்க அம்மா. கோவிந்தா கோவிந்தா. அப்பேற்பட்ட எம்பெருமானாவலகுடி நமோ நாராயணன்.
நாராயணா. ஆமா.
அப்படியே இருந்தாலும் அச்சுதனே மாதவனே தேவ தேவா எங்கள் ஆதி புருஷோத்தமணி அரியமானே பச்சாலிலக அகுத்தா வாசுதேவா பரந்தாம வைகுந்த பதுமநாபா நத்தாரோ விசேடித்த கோவிந்தாசி நாராயணா கேசவனே என்றே உன்னை இச்சையுடன் உரைப்பது எனக்கு போதும்.
ஓஹோ. தேவதேவா அரியமாலே வாசுதேவா பத்மநாபா. ஆமாங்க. என்றே உன்னை. ஆமா.
எங்கள் இறைவா நாராயணா எம்பிரானே எம்பெருமான் அவளக்குடி இறைவன் யுகமானது நான்கு கிரேதா திரேதா துவாபர கலி என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்திலே தசம் என்று சொல்லக்கூடிய பத்தாவதார கர்த்தமூர்த்தி ஜோதி மூன்று யுகமாக விளங்கக்கூடியதிலே அழகான முறையிலே மூன்றாவது யுகம் துவாபர யுகம்.
நாராயணா. ஆ ஆமா. கலியுகம் மேதான். ஆ ஆமா. ஓஹோ. ஆ
துவாபர யுகத்திலே நான் வசுதேவருக்கும் தேவைக்கும் மகனாக பிறந்து ஆயர்பாடி அசோதமணிலே கண்ணனாகவே வளர்ந்தேனே.
பிறந்தி. ஆ
அப்பேற்பட்ட எம்பெருமான் நமோ நாராயணன் என்னன்னு சொல்லுவாங்க, இவர் பச்சை திருமேனியன் என்ன என்னை கண்டோ என்னை கண்டோ அப்பங்க சூரன் என்று சிலர் பண்ண
நாராயணன் எப்படிங்க?
பச்சை திருமேனியான் என்ன எந்தானை கண்டோர்.
மாதவா ஐயா பச்சை திருமேனி என்று என்ன ஐயா தலை கண்டோ ஐயா தலை கண்டோ ஐயா நச்சுதன் என்று செய்வது பண்ண மாதவா ஐயா உச்சியில சிக்கி கொண்டே மாதவா எனக்கு உச்சியில சிக்கி கொண்டே மாதவா எனக்கு வித்தகம் எல்லாம் வச்ச அப்பா உச்சியில சிக்கி கொண்டே ஐயா வித்தகம் எல்லாம் வச்ச எனக்கு கட்சிதான் வியாபாரமா மாதவா அம்மா உச்சியில பணி சொல்லிக்க எனக்கு கட்சிதான் வியாபாரமா ஐயா உச்சியில பணி கொடுக்க வாழ ஐயா ஐயா உச்சியில பணி கொடுக்க ஐயா காரணம் நானே பாரி போன தண்டானி ஐயா காரணம் நானே பாரி போன தானி ஐயா தாரணி போற்றிடும் மாரண சூரன் தாரணி போற்றிடும் மாரண சூரன் ஐயா தாரணி போற்றிடும் மாரண சூரன் ஆரணி கரவாய் வந்து அப்பேற்பட்ட எம்பெருமானா வரக்கூடிய நமோ நாராயணன் இருக்கின்றாரே, இவர் என்ன செய்திருக்கின்றார்?
ஆமா. ஓஹோ. எப்படிங்க?
அம்மா என்று வராமல் பிடிக்கி கம்சனை கொன்ற அத்தை மக்களாக வரக்கூடிய பாண்டவர் இவர் ராஜாக்களுக்கு நான் சகாய புருஷனாக இருந்து வந்தேன்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
இப்படியாக இருந்து வந்தாலும் பாண்டவருக்காக வேண்டி இதோ நானே தூது சென்று
ஆஹா. ஏண்டி? ஆ.
நாடு கேட்டு நாடு கொடுக்க முடியாது என்று மறுத்தான். யாரு?
துரியோதனன்.
துரியோதனன்.
ஆ.
விடலாமா?
விடக்கூடாதுங்க.
சாம பேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய சதுர்வித உபாயம்.
ஆஹா. ஆமா.
இந்த உபாயத்தின் மூலியமாகவே நாடு கட்டேன், கொடுக்க முடியாது என்று மறுத்தான்.
ஓஹோ. கேட்டி. ஆ ஆமா.
அதனால் பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டைக்கு நாள் வைத்து வந்தேன்.
சண்டை. ஓஹோ.
அப்படி நாள் வைத்து வந்து சண்டையானது துவங்கி தற்போது இன்று எட்டாவது நாள் சண்டை இன்னைக்கு.
ஆமா. ஆ. ஆ. சண்டை. ஆமா.
ஆனா முதல் நாள் இருந்து என்ன எப்படி இருந்தது?
எப்படி எப்படிங்க?
ஐ பாண்டவரா விளங்கக்கூடிய இவர் ராஜாக்களுக்கு முதலிலே ஆரம்பம் சண்டை துவங்கும் போது ஏழு அக்ரோணி சேனை, ஆமா, பாண்டவருக்கு ஏழு அக்ரோனி சேனை, கௌரவருக்கோ பதினோரு அக்ரோனி சேனை.
ஆ. ஆமா. ஓஹோ. ஏழு ஆமாங்க. ஏழு. ஆமாம். பதினொன்று. உண்மைதான்.
இந்த பதினோரு அக்ரோனியும் ஏழு சேர்ந்த நாலு அக்ரோனி கௌரவர் பக்கம் அதிகமா இருக்குது.
ஆ ஆமாம்.
சண்டையில கௌரவர் பக்கம் அதிகமா இருக்குது.
ஆ அதிகமாக இருக்கு. ஆ ஓஹோ.
அப்படி இருக்கும் பொழுது அந்த நாலு அக்ரோனி சேனை அதிகமா இருக்கிறத ஒரே நாள்ல சமநிலைப்படுத்தினான் ஒருத்தன்.
அது யாரு?
அவன் தான் விளாடனுடைய மகன்.
ஆ மகன்
விளாடனுடைய மகன் யாரு உனக்கு தெரியும்?
சுவேதனன்.
விளாடனுக்கு இரண்டு பிள்ளைகள்.
ஆமாம்.
ஒன்னு ருத்திரபாலன், இன்னொன்னு சுவேதனன்.
ஓஹோ. ஆ சுவேதனன்.
இப்படியா இருக்கும் பொழுது முதல் நாளிலே பாண்டவர் பக்கத்திலே இருந்து இதோ படை தளபதியாக வழங்கக்கூடியவன் சுவேதனன்.
ஆமாம். இருந்து. ஆமாம்.
ஆனா சேனாதிபதி பட்டம் முதல் நாளே துஷ்டத்தீமனுக்கு கொடுத்துட்டாங்க.
சரிதாங்க சரிதாங்க.
பொறுப்பு சண்டை பொறுப்பு யாருன்னா பாண்டவர் பக்கத்துல முதல் நாள்ல துஷ்டத்தீமனுக்கு.
ஆ ஓஹோ. ஆ ஆமாம்.
யாரு? திரௌபதியுடைய அண்ணனா வளக்கூடிய துஷ்டத்தீமனுக்கு முதல் நாளே கிடைச்சு போகுது.
கொடுத்தாங்க.
ஆனா அங்க படை தளபதி தான் அன்று சுவேதனன்.
ஆ சுவேதன்.
அப்படி இருக்கும் பொழுது இங்க யாருக்கு சேனாதிபதி பட்டம்?
ஓஹோ. இங்கே யாருங்க?
இதோ குருபாட்டினாவளை கூடிய பீஷ்மாச்சாரியார் சேனாதிபதி பட்டம் யுத்தத்துக்கு போகிறார்.
ஆ ஓஹோ.
இப்படியா சுவேதனோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது என்ன நடந்ததுன்னா, சல்லியன் ஒரு பக்கம் சண்டைக்கு வராங்க.
ஆ இருக்கும்போது. ஆ
முதல் நாள் சண்டையிலே சல்லியன் ஒரு பகுதியிலும் சண்டை செய்து கொண்டிருக்கும் போது விளாடனுடைய இரண்டாவது மகன் ருத்ரகுமாரனும் சண்டைக்கு போகிறாங்க.
ஆ ஓஹோ. ஆமாம். ஆ யாருங்க?
பாண்டவர் பக்கத்துல வந்து இப்படியா போகும்போது ருத்ரகுமாரனுக்கு சல்லியனுக்கு சண்டை நடக்குது.
ஆ சண்டை. ஓஹோ.
அந்த சல்லியன் என்ன பண்ணா, சின்ன பிள்ளைன்னு பார்க்கல, ருத்ரகுமாரனை அடித்தான், அவனை கொன்றான்.
ஆ ஆமாம். யாரியா? ஓஹோ.
யாரு? சல்லிய பூபதி என்ன பண்ணா, ருத்ரகுமாரனை கொன்னான்.
ஆ பொண்ணா?
இந்த செய்தி சண்டை போட்டிருந்தான் பாரு, யாரு?
ஆ ஆமாம்.
சுவேதனுக்கு. உன்னுடைய சகோதரனா வரக்கூடிய உன் தம்பி யாரு?
ஓஹோ. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு வேறு தாய்க்கு பிறந்தவன் தான், இருந்தாலும் சகோதர பாசம் விடுமா?
ஆ விடாதீங்க.
விடல, தந்தை ஒன்றாச்சு.
ஓஹோ.
என்ன பண்ணா, என் தம்பி ருத்ரகுமாரனை கொன்னுட்டானுலா, விடவே கூடாது, இன்னைக்கு துரியோதனுடைய சேனையை நான் நாசம் செய்கிறேன் அப்படின்னு அடித்த அதாகதமான சண்டை முதல் நாள் யுத்தத்துல.
ஆ ஆ அப்படின்றி. ஓஹோ.
சுவேதன் என்ன பண்ணா, கௌரவ சேனை நாலு அக்ரோனி சேனையை உடனே கொண்டுட்டான், தீர்த்து கட்டுறான்.
ஆ ஆமாம். அதான் சரி போ. நாலு வைக்கணும் தீர்த்துட்டான்.
பார்த்தாரு, நாலு அக்ரோனி பார்த்தாரு. யாரு?
ஆ பீஷ்மாச்சாரி.
குருபாட்னா விளக்கூடிய பீஷ்மாச்சாரி. என்னடா இது, இவன் ஒருவனே இன்னைக்கு சண்டை செய்து இவன் தான் போர் வீரன் மாவீரன் பேர் பெற்றுவான் பழகுது.
ஓஹோ. ஆ ஓஹோ.
இன்னைக்கு விட்டுட்டா பதினோரு அக்ரோனி துரியோதனுடைய படையை காலி பண்ணிடுவோம், இன்னைக்கே சண்டை ஒரே நாள்ல முடிஞ்சிடும், இவனை என்னடா செய்வதுன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட பெரிய மனுஷன் ஏ சுவேதனா, எப்படி ஏ சுவேதனா, இனி உனக்கு வில் பயிற்சி தான் தெரியுமா, உனக்கு மல்யுத்தம் தெரியுமா அப்படின்னு அவன் என்ன பண்ணான், சின்ன பிள்ளையாச்சு துடுக்காச்சு, எனக்கு அனைத்து யுத்தங்களும் தெரியும், வில்லை வைத்து விட்டு வரவா, மல்யுத்தம் செய்யலாமா, பீஷ்மாச்சாரியரே குருபாட்டின் அவர்களே அப்படின்னு வாடான்னு சொல்லும் பொழுது அவன் என்ன பண்ண, வில்ல வச்சுட்டு யார் பெரிய மனுஷனாச்சு அவரா வாக்கு தவற போறாரு அப்படின்னு வில்ல வச்சுட்டு இறங்கி வந்தான்.
முடிஞ்சிடும். ஆமாம். ஓஹோ. பெருமாள். ஆ ஏ சுவேதனா. ஆ தெரியுமா அப்படின்னு. ஆ ஆமாங்க. ஓஹோ. தெரியும். ஆ ஆமாம். ஓ ஆமாம். அது ரைட்டுங்க. அது ரைட்டு. என்ன ஆச்சு?
யாரு?
ஆ சுவேதனா.
சுவேதனன். என்ன பண்ணணும், ஒரு பெரிய மனுஷன் அவனோடு எதிர்த்து மல்யுத்தம் தானே செய்யணும், எப்படி இவனை எதிர்த்து வெற்றி பெற முடியாது என்று சூது செய்த அந்த குருபாட்டன் பீஷ்மாச்சாரி என்ன செய்தாரா, அவன் தேரை விட்டு இறங்கி வரான் பாரு, அந்த நேரத்துல பானத்தை போட்டு அவனை கொன்னுட்டார்.
ஆமாம். சின்ன பிள்ளையாச்சு. முடியாது. ஆஹா. ஆ எப்படிங்க? ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
பாவங்க.
சுவேதனன் மடிந்தான்.
ஆமா.
ஆனால் பாண்டவர் சேனையும் கௌரவர் சேனையும் முதல் நாளிலே சமநிலையாகியது.
ஓஹோ. ஆ ஆகிப்போச்சு.
அதுக்கப்புறம் ஒன்று இரண்டு மூன்று இப்படியாகவே ஒவ்வொரு நாளும் யுத்தத்திலே பாண்டவர் சேனையானது இவ்வளவு நாட்களாகவே வெற்றியை தேடி வருகிறது.
ம். ஆ
ஏழு நாள் சண்டை வரைக்கும் பாண்டவருக்கே வெற்றி, கௌரவருக்கு இதுவரைக்கும் தோல்விதான்.
மெய்தான். ஓஹோ, பரவாயில்லைங்க. தோல்வி. ஆமா.
இன்றைய தினத்திலே இன்று எட்டாம் நாள் சண்டையாச்சு.
ஓஹோ. மெய்தான்.
இந்த எட்டாம் நாள் போரினில் யானே அரவான் தன்னை அரவான் தன்னை அப்பா போரிட செய்யவே வந்தேனே.
ஆ
அப்ப இன்று எட்டாம் சண்டை நானே அரவான் தன்னை அரவான் தன்னை இன்று போரிட செய்யவே வந்தேனே. அவன் பாரில் புகழ் பெற்ற பலம் பெற்ற அரவபாலன். அவன் பாரினில் புகழ் பெற்ற அவன் பலம் பெற்ற அரவபாலன். இவன் நேராய் சண்டை செய்து ஐயன் நிச்சயம் வெற்றி பெற. ஐயன் நேராய் சண்டை செய்து இன்று நிச்சயம் வெற்றி பெற. ஐயன் நிச்சயம் வெற்றி பெற. ஐயன் நித்தனும் நானே, ஹரி சுத்தனும் நானே. அப்பா நித்தனும் நானே, ஹரி சுத்தனும் நானே. இவர் உத்தமனாகவே வந்துட்டனாலும் உத்தமனாகவே வந்துட்டனாலும் நிச்சயம் அப்படி இன்று எட்டாம் நாள் போரிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடப்பது போகிறது?
ஆமா. ஓஹோ. ஆ
ஏற்கனவே தினத்திலே பலிவிட்ட பொழுது அரவபாலனுக்கு ஒரு வாக்களித்திருக்கின்றேன்.
ஆ ஓஹோ.
எட்டாவது நாள் சண்டை உனக்கு பெரிதான சண்டையாகவே, உனக்கு மகத்தான சண்டையாகவே, உனக்கு பெருமை சேர்க்க சண்டையாகவே நான் தருகிறேன்.
ஆமா. கண்டிப்பா. ஓஹோ.
ஏன்னா அவன் கேட்டது, ஐயோ மாமா நாராயணா கோவிந்தா, பாரத யுத்தத்திலே நான் போர் வீரன் என்று நிரூபிக்க வேண்டும்.
அப்படின்னு மெய்தாங்க. ஆ
முப்பத்தி ரெண்டு அழகுக்கு மட்டும்தான் என்னை பலி விட்டுட்டீங்க.
உண்மைதான். ஆஹா.
என்னுடைய வீரம், என்னுடைய தைரியம், என்னுடைய பராக்கிரமம் இதையெல்லாம் மறைச்சிட்டியா மாமா?
ஆ ஆமா. ஆ மெய்தான்.
இந்த அழகை மட்டும் வச்சு முப்பத்தி ரெண்டு அழகு இருக்குதுன்னு எனக்கு பலி விட்டுட்டியே.
ஆஹா. ஆ
என்னுடைய திறமை வெளியே தெரிய வேணாமா?
ஆமாங்க. அதனால
அதனாலே எனக்கு ஒரு நாள் சண்டை தர வேண்டும் என்று இதோ அரவான் கேட்க அவனுக்காக வேண்டி இந்த எட்டாம் நாள் சண்டை தர வேண்டும்.
ஆமா. ஓஹோ. ஆ
அதோ நல்ல முறையிலே அங்கே எதிர்த்து வருகிறான் ஒருவன், அசுரனா விளங்கக்கூடியவன்.
ஓஹோ. ஆ
அவனை வெல்வதற்கானது ஒரு வாய்ப்பை தர வேண்டும்.
ஆமா.
இந்த பார்த்தா இந்த ஒரு எட்டாம் நாள் சண்டையிலே அரவான் சண்டை அபாவிதமானது என்று தெரிய வேண்டும்.
ஓஹோ. ஆ ஆமா.
அப்படி என்பதற்காகவே இன்று தினத்திலே சபைக்கு வந்திருக்கின்றேன்.
வாங்க.